இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவிக்கு வந்து ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணி அதில் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். நான் வெங்காயத்தையும் தக்காளியும் ஒன்றா சேர்த்துற போகிறேன். வெங்காயம் அப்போ நம்ம கிரேவி மாதிரி சூப்பராக கிடைக்கும். தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கிற போகிறோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஓரமாக இருக்கட்டும். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து தக்காளி வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வந்து பச்சை வாசம் போகிறதுனா நல்லா வதங்கணுங்க. நல்லா பிரிஞ்சு வரும். கெட்டியாக வரும்போது நம்ம வந்து மற்ற மசாலா சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் தக்கன வந்து நம்ம தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிற போகிறோம். கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மசாலாவோட பச்சை வாசம் நல்லா போகட்டும். அந்த ஆயிலே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா சேர்த்து தண்ணி ஊற்றி அந்த மசாலா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. தண்ணி வத்திருச்சு. இப்போ நம்ம க்ளீன் வச்சு நண்டு சேர்த்துடலாம். நண்டு சேர்த்துறோம். நண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து நண்டு ஒரு நல்லா சேரணும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டுறலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து கொதிச்சு வற்றி வரும்போது கிரேவி நல்லா கெட்டியாக வந்துடும். அதனால் நண்டு மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சோன்னா நல்லா கொதி வரட்டும். கொதிச்ச பிறகு நம்ம நண்டு எப்படி வந்துருன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா வத்தட்டும், கெட்டியாகட்டும். அதுக்கு வெயிட் பண்ண.
லைட்டாக தண்ணி வற்றிருக்கு. இப்போ இது கூட வந்து மிளகு சீரகம் வச்சுருக்கேன், மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்படியே மூடி போட்டு முடிச்சா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிருச்சு. இப்போ கிரேவி இந்த அளவு வந்தால் தான் நம்ம வந்து சாப்பாடு ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு இந்த அளவு போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தூக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பராக எம்மியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம Nisha samayal subscribe பண்ணிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.